ஹாய், ட்ரீம் ஹவுஸ்ல புதுசா ராஜீவ் நகர்ல வீடு வந்திருக்குன்னு விளம்பரம் பார்த்தேங்க. அதான் அத பத்தி உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்.
ரொம்ப நல்லா கேட்டீங்க. இது ராஜீவ் நகர்ல அமைஞ்சிருக்கிற ஒரு தனி வீடு. இதை நாங்க சும்மா வீடுன்னு சொல்ல மாட்டோம். இது உங்களுடைய கனவு இல்லம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே அதோட கிழக்கு வாசல் அமைப்பு தான். வாஸ்துபடி மிகச் சிறந்தது. காலையில புத்துணர்ச்சி தரும் சூரிய வெளிச்சம் அப்படியே வீட்டுக்குள்ள வந்து போகும், அப்படியே வீட்டுக்குள்ள வந்து போகும்.
அப்படியா? வீட்டின் அளவு, வசதிகள் என்னென்ன இருக்கு?
வீட்டின் கட்டுமானம் மிக உறுதியானதுங்க. தரமான பராமரிப்புல இருக்கு. இது ஒரு விசாலமான டூ பிஹெச்கே அமைப்பு. குடும்பத்துக்கான எல்லா வசதிகளும் இருக்கு. நீங்க இந்த ஏரியால முதலீடு செய்யணும்னு நினைச்சா இந்த சொத்து சரியான வாய்ப்புங்க. ஏன்னா ராஜீவ் நகர்ல இவ்வளவு சீக்கிரமா கிழக்கு வாசல் வீடு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
நம்பிக்கை கொடுக்கறீங்க. விலைய பத்தி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வர முடியுமா?
நிச்சயமாங்க. விலையை பொறுத்த வரைக்கும் இது சந்தை மதிப்புக்கு ஏற்ற நியாயமான விலையில தான் இருக்கு. நாங்க தொண்ணூறு சதவிகிதம் உங்க வசதிக்கேற்ப லோன் கூட பண்ணி தரோங்க. எல்லா பேங்கிங் மற்றும் டாக்குமெண்டேஷன் வேலைகளுக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருப்போம்.
மக்களே, உங்களுக்கும் இந்த வீடு வேணும்னு நினைச்சீங்கன்னா உடனே மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.